பாக்யா போட்ட போடுல ராதிகா ஊரை விட்டு போறாங்கங்கிறது தெரிஞ்ச உடனே பதறி அடிச்சு ராதிகா வீட்டுக்கு ராதிகாவை பார்க்கறதுக்காக போறாரு கோபி. அங்க கோபிய ராதிகா கண்டுக்காம கார்ல எல்லா பேக்கிங் பண்ணி வச்ச பேக்கையும் எடுத்து வச்சுட்டு நிக்கிறாங்க. அப்ப குட் பை கோபி அப்படின்னு மட்டும் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்ப பார்க்கறாங்க. அப்ப உடனே கோபி, ராதிகா உன்னை பார்க்கறதுக்காக தானே இப்படி பதறி போய் வந்திருக்கேன், கொஞ்சம் கூட நிக்காம ஏன் இப்படி அவசரமா கிளம்பி போற, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் ராதிகா அப்படின்னு சொல்றாரு கோபி ராதிகா கிட்ட. அப்ப கோபி பேசுற எதையுமே காதுல வாங்கிக்காதவங்களா ராதிகா தன்னோட பேக்கையெல்லாம் அந்த கால் டாக்ஸில ஏத்திட்டு அந்த கால் டாக்ஸி டிரைவர் கிட்ட சொல்றாங்க ராதிகா, அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க, இந்த கீயை பக்கத்துல ஓனர் வீட்டில் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவங்க பின்னாடியே போறாரு கோபி. ராதிகா ப்ளீஸ் ராதிகா ஒரு நிமிஷம் நில்லு, நான் பேச வரதை முழுசா கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு கோபி கெஞ்சி கதற கதறிட்டு பின்னாடியே போற கோபி அங்க ஹவுஸ் ஓனர் வீட்டுக்குள்ள போகாம வெளியிலேயே நின்னுக்கிறாரு. ஏன்னா உள்ள போனா ஹவுஸ் ஓனர் முன்னாடி நம்ம ராதிகா கிட்ட இப்படி கெஞ்சி கேட்டோம்னா அப்புறம் அவர் ஹவுஸ் ஓனர் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு, அப்போ ராதிகா இங்கிருந்து கிளம்பி போறது கோபிக்கே பிடிக்கல போல, அவனுக்கும் தெரியாது போலன்னு நினைப்பாரு அப்படின்னு யோசிச்சுட்டு கோபி சரி உள்ள கீயை கொடுத்துட்டு வெளியில வரட்டும் ராதிகா, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு அங்க ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு முன்னாடி ராதிகா வெளியில வர்ற வரைக்கும் வெயிட் பண்ற கோபி ராதிகா வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அவங்க கால் டாக்ஸி வரைக்கும் போகும் பொழுது பின்னாடியே ஓடி போய் ராதிகாவோட கையை பிடிச்சு இழுக்கிறாரு கோபி. ஒரு நிமிஷம் நில்லு ராதிகா, நான் இவ்வளவு கெஞ்சறேன், என்னை பார்த்தா பாவமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு கோபி ராதிகா கிட்ட. அப்ப ராதிகா சொல்றாங்க, முதல்ல கையை எடுங்க கோபி, உங்க முகத்தை பார்க்கறதுக்கே அருவருப்பா இருக்கு, இப்படி இருக்கும் பொழுது என் கையை டச் பண்ணா எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, முதல்ல கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட கையை உதறி விட்டுட்டு ராதிகா கார் ஏற போறாங்க. அதுக்குள்ள அங்க ஈஸ்வரி வந்துடுறாங்க. வந்துட்டு, கோபி என்னடா இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவகிட்ட இந்த கெஞ்சி கெஞ்சிட்டு இருக்க, என் பையன் உன்னை சொல்றதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு, போனா போறா விடுடா, இவளோட தொல்லை ஒளிஞ்சிச்சுன்னு தலை மூழ்கிட்டு வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க கோபி கிட்ட. அதே சமயம் இந்த ஈஸ்வரி அத்தை வேற அங்க போயிருக்காங்க ராதிகா வீட்டுக்கு. எப்படியோ ராதிகாவும் கோபியும் மனசு விட்டு பேசுனா அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை தீர்ந்து எப்படியோ சுமூகமா ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிற பாக்யா இங்க வர்றாங்க ராதிகா வீட்டுக்கு. ஈஸ்வரி என்ன பிரச்சனை பண்ண போறாங்களோ அப்படின்னு பயந்துட்டே. அதுக்கப்புறம் அங்க ராதிகாவே கோபியை கொஞ்சம் கூட மதிக்காம கிளம்பி போறதை பார்த்த பாக்யா, ராதிகா உங்க கணவர் உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்திருக்காரு, நீங்க இந்த ரெண்டு நாளா இவரை பார்க்கறதுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கேக்குறாங்க ராதிகா கிட்ட. அப்ப ராதிகா சொல்றாங்க பாக்யா கிட்ட, உண்மைதான் பாக்யா, இங்க கோபி வருவாருன்னு தான் மயூரியையும் அம்மாவையும் முன்னாடியே பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எதுக்காக தெரியுமா? இவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை குட் பை மட்டும் சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக.
ஏன்னா நான் பழைய கதை அந்த கதை இந்த கதைன்னு பேசி கண்ணீர் வடிச்சு என்ன இவர்கிட்ட தரம் தாழ்த்தி போகிற அளவுக்கு இவர் ஒன்றும் பெரிய மனுஷர் கிடையாது, எந்த தப்பும் செய்யாதவர் கிடையாது அப்படின்னு ராதிகா சொல்றாங்க பாக்யா கிட்ட. ஏ பாக்யா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? அவதான் ஊரை விட்டு போறேன்னு சொல்லிட்டு எல்லாமே காலி பண்ணிட்டு கிளம்பியாச்சுல்ல, இனி கடைசி நேரத்துல வந்துட்டு நீ கோபி கூட அவளை பேச வைக்கிறேன், ரெண்டு பேத்தையும் ஒன்னா சேர்ந்து வாழ வைக்கிறேன்னு இங்க இவகிட்ட வந்து நீ எதுக்கு கெஞ்சிட்டு இருக்க அப்படின்னு ஈஸ்வரி பாக்யா கூட சண்டைக்கு போறாங்க. உடனே பாக்யா சொல்றாங்க, அத்தை நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க, அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி தனியா பேசுனா எந்த பிரச்சனைக்குமே சுமூகமா தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாக்யா ஈஸ்வரி கிட்ட. அப்ப கேக்குற ஈஸ்வரி, ஏன் பாக்யா நீயும் கோபியும் மனம் விட்டு பேசுனீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையும் தீர்ந்தானே அப்படின்னு வீணா விதாண்டாவாதம் பண்றாங்க ஈஸ்வரி பாக்யா கிட்ட. அப்ப பாக்யா சொல்றாங்க, அத்தை இப்ப கடைசி நேரத்துல ராதிகா கடைசியா ஒரே ஒரு சான்ஸ் கோபி கூட பேசுறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன், அதையும் கெடுத்து நீங்க இப்படி அவங்களோட வாழ்க்கைய சீரழிச்சிடாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தாதான் அந்த பொண்ணு மயூரியோட வாழ்க்கை சந்தோஷம் எல்லாமே அடங்கி இருக்கு. அதையெல்லாம் யோசிக்காம சும்மா உங்க பிள்ளைய நீங்க கூட வச்சுக்கணும் வச்சுக்கணும்னு மட்டும் ஆசைப்பட்டு சுயநலமா முடிவெடுத்திருக்கீங்க அத்தை. இதனால எத்தனை பேர் பாதிக்கப்படுறோம்னு தெரியுமா? இதோட பின்விளைவுகளை பத்தி எல்லாம் யோசிக்காம எடுத்தோம் கவுத்தோன்னு இவ்வளவு பெரிய மனுஷி நீங்க முடிவு எடுத்தா என்ன அர்த்தம் அப்படின்னு பாக்யா ஈஸ்வரி கிட்ட பேசுறாங்க. அப்ப ராதிகா சொல்றாங்க, பாக்யா ஒரு நிமிஷம், எனக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு. உங்க மாமியார் மருமக சண்டை, உங்க கணவன் மனைவி சண்டை எல்லாம் உங்க வீட்டில் போய் வச்சுக்கோங்க, இப்போ நான் கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு கால் டாக்ஸி கதவை திறந்துட்டு உள்ள போக போற ராதிகா திரும்பி நின்று கோபியை பார்த்து சொல்றாங்க, ஆ கோபி, லாஸ்டா உங்ககிட்ட ஒன்னே ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நான் எங்கே போகிறேங்கிற நியூஸ் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது, தெரியவும் வேண்டாம். இந்த விதியோட விளையாட்டில் ஃப்யூச்சரில் எப்பவாவது நீங்களும் நானும் சந்திக்க நேர்ந்தா தயவு செஞ்சு உங்களோட முகத்தை என்கிட்ட கொண்டு வந்து காமிச்சு ராதிகா அப்படின்னு பேசிடாதீங்க கோபி. ஏன்னா நான் என்னோட உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்களை தயவு செஞ்சு பார்க்கவே கூடாதுன்னு தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்க போறேன். அது மட்டும் இல்லை, என் பொண்ணு மயூரி சின்ன குழந்தையிலிருந்து நீங்க தான் அப்பான்னு சொல்லி பழக்கப்படுத்திட்ட, அவன் மனசை மாற்றி கஷ்டப்பட்டு இனிமேல் நமக்கு கோபி அப்பா கிடையாதுன்னு எவ்வளவு வருத்தப்பட்டு நான் அவன் மனசை மாத்துறதுக்கு முயற்சி செஞ்சு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அவளும் மனசு மாறி இங்கிருந்து கிளம்பி போகிறதுக்கு அழுது அழுது எப்படியோ கடைசியில் ஒத்துட்டு கிளம்பி போயிருக்கா. அதனால் நீங்கள் திரும்பவும் மயூரியையும் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா பேசவே கூடாது கோபி. எனக்கு அது மட்டும் சத்தியம் பண்ணி கொடுங்க. எங்கே பார்த்தாலும் நீங்கள் யாரோ நான் யாரோ அவ்வளவுதான். இனிமேல் நம்ம லைஃப்பில் இதுதான் கடைசி வார்த்தையாகவும் சந்திப்பாகவும் இருக்கட்டும் நமக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டி சத்தியம் வாங்க போறாங்க ராதிகா. அப்பவே பக்கத்துல நிக்கிற ஈஸ்வரி மடார்னு கோபியோட கையை பிடிச்சு ராதிகா கையில சத்தியம் பண்ண வைக்கிறாங்க. உடனே பாக்யா முழிச்சிட்டு சொல்றாங்க, அத்தை நீங்க எதுக்கு தேவையில்லாம இவரோட கையை பிடிச்சு ராதிகா கையில சத்தியம் பண்ண வைக்கிறீங்க?
அதுதான் கோவில்லையே உங்க புள்ளக்கிட்ட நீங்க வாங்கிட்டீங்கல்ல ஏமாத்தி கூட்டிட்டு போய், மறுபடியும் எதுக்கு அத்தை இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அவர் மனசுல என்ன இருக்கு அப்படின்னு தெரியாம நீங்க பாட்டுல சத்தியம் பண்ண வைக்கிறீங்க அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட சண்டைக்கு போறாங்க பாக்யா.
அப்ப
ஈஸ்வரி சொல்றாங்க, ஆமா இவன் மனசுல ராதிகா இருந்திருந்தா அங்க கோவில்ல நான் சத்தியம் வாங்குறப்ப சத்தியம் பண்ணியிருப்பானா? என்னைக்குமே என்னை விட்டுட்டு போகக்கூடாது, உன் பசங்களை விட்டுட்டு நீ போகக்கூடாது கோபின்னு சொல்லி குலதெய்வம் கோவில்ல நான் சத்தியம் வாங்கியிருக்கேன், அது தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? அப்போ இவன் மனசுல ராதிகாவும் மயூரியும் இருந்திருந்தா எப்படி சத்தியம் பண்ணியிருப்பான்? அதனால இந்த சத்தியமும் அதுக்கு சமந்தா பண்ணிட்டு வா கோபி, இவன் உனக்கு இனிமேல் வேண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி தெனாவெட்டா பேசிட்டு நிக்கிறாங்க. அப்ப ராதிகா சரி கோபி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. காரை ஏறி காரும் மூவாக ஆரம்பிச்சிடுச்சு. திடீர்னு கோபிக்கு நெஞ்சு வலி லேசா வர ஆரம்பிக்குது அங்க ராதிகா வீட்டு வாசல்லையே. உடனே அவர் அப்படியே நெஞ்ச பிடிச்சிட்டு உட்கார்ந்துடுறாரு வாசப்படியில. உடனே ஈஸ்வரி பதறி போய், பாக்யா என்ன சில மாதிரி நிக்கிற, இவன் தான் நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்றான்ல, வந்து ஒரு பக்கம் பிடிவா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவை கூப்பிடுறாங்க.
ஏய்
உடனே பாக்யா சொல்றாங்க, அதுதான் அத்தை, எல்லாத்துக்குமா சேர்ந்து அவருக்கு நீங்க இருக்கீங்கல்ல அம்மாவா, அதனால அவருக்கு நீங்க மட்டுமே போதும், அவருக்கு என்ன ஹார்ட் அட்டாக் வந்தாலும் நீங்களே பெரிய டாக்டர், பெரிய விஞ்ஞானி, எல்லா அறிவும் சொல்றீங்க, எல்லாம் பத்திரமா பாத்துக்கிறீங்கல்ல, அதனால இந்த டைம் நீங்களே அவரை பாத்துக்குங்க, என்னால மறுபடியெல்லாம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாக்யா. உடனே ஈஸ்வரி பேசுறாங்க, ஏய் பாக்யா இது என்ன எஸ்ரி பேசுற நேரமா? உன் புருஷன் தானே இப்படி கஷ்டப்படுறான், எனக்கு மட்டும்தான் இவன் புள்ளையா, வந்து புடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது பாக்யா இருங்க, என்னால் இவரையெல்லாம் பிடிக்க முடியாது, வேணும்னா பரிதாபத்துல செழியனுக்கும் இனியாவுக்கும் ஃபோன் பண்றேன், ஏன்னா அவங்க தானே உங்க கூட கூட்டாளி, அவங்க வந்ததுக்கப்புறம் நீங்க எல்லாருமா சேர்ந்து இவரை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க பதில் பாக்யா. அப்பவே பாக்யா செழியனுக்கு ஃபோன் பண்ணி, செழியா இங்க கொஞ்சம் ராதிகா வீட்டுக்கு முன்னாடி வரைக்கும் வர முடியுமா, திடீர்னு உங்க அப்பாக்கு மறுபடியும் அட்டாக் வந்துரும் போல, அதுதான் உங்க பாட்டி உனக்கு ஃபோன் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க பாக்யா. உடனே பதறி போய் இனியாவும் செழியனும் பாக்யா வீட்டிலிருந்து கிளம்பி ராதிகா வீட்டுக்கு முன்னாடி வந்துடுறாங்க. உடனே ஈஸ்வரி அழுதுட்டே செழியனையும் இனியாவையும் பார்த்த உடனே, டேய் இவனுக்கு தான் அதிர்ச்சி கொடுக்கிற விஷயம் சொல்லக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, அதனால இந்த பாக்யாவும் ராதிகாவும் ரெண்டு பேரும் மாறி மாறி இவனை ஏலம் போட்டு மறுபடியும் அட்டாக் வர வச்சுட்டாங்கடா செலியா, சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஈஸ்வரி.
அப்ப
இப்ப கோபி தன்னோட நெஞ்சை பிடிச்சிட்டே, அம்மா இனிமேல் ராதிகா எனக்கு கிடையாதா, இனிமேல் ராதிகாவுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தமும் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு சோகமா கேக்குறாரு. உடனே பாக்யா சொல்றாங்க, பாருங்க அத்தை, அவர் மனசுல என்ன இருக்குன்னு அதை புரிஞ்சுக்காம நீங்க அவர் வலுக்கட்டாயமா நம்ம வீட்டுல இருக்க வச்சு சத்தியம் எல்லாம் வாங்கினங்காட்டி தான் இப்ப ராதிகாவோட பிரிவை தாங்கிக்க முடியாம அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்றாங்க.
அப்ப
தன்னோட தவற புரிஞ்சுக்காத ஈஸ்வரி உடனே பாக்யாவை பார்த்து சொல்றாங்க, ஆமா இவ பெரிய டாக்டர், எதனால ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டா. சரியா நீ கொஞ்சம் வேகமா காரை ஓட்டுப்பா, சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் போயிடலாம், எனக்கு என்னமோ பயமா இருக்கு, என் பையன் என்னை விட்டு பிரிஞ்சிடுவானோன்னு அப்படின்னு மூக்க சிந்திட்டே அழுகிறாங்க ஈஸ்வரி. உடனே இனியாவும், அம்மா எல்லாம் உன்னாலதான், டேடி பேசாம வீட்டில தான் இருந்தாரு, நீ பண்றதுதான் அந்த ராதிகா ஊரை விட்டு கிளம்பி போறாங்கிற நியூஸை டேடி கிட்ட சொல்லி அவரை டென்ஷன் ஆக்கி ஸ்ட்ரெஸ் ஆக்கி இங்க ராதிகா வீட்டுக்கு ஓடி வர வச்சு அதுக்கப்புறம் இப்போ ஹார்ட் அட்டாக் மறுபடியும் தேர்ட் டைமாக வர்ற அளவுக்கு மாற்றி மாற்றி அவர் டார்ச்சர் பண்ணி தான் இப்போ அட்டாக்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனியா பாக்யாவை தான் திட்டுறாங்க திட்டுறாங்க. அப்போ காரில் ஏற்றி எல்லாருமா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகிறாங்க கோபியை. அப்போ ஹாஸ்பிட்டல் போகிற வழியெல்லாம் அப்படியே தன்னோட நெஞ்சை பிடிச்சிட்டு கோபி அழுகிறாரு. Radhika please don't leave me, don't leave me அப்படின்னு. உடனே ஈஸ்வரி, இவன் பாரு இன்னமும் ராதிகாவை தான் மனசுல நினைச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கடுப்பாகி பார்க்குறாங்க கோபியை. அங்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போன உடனே டாக்டர்ஸ் கோபியை செக் பண்ணி பார்த்துட்டு இவருக்கு ஏதோ அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் இவர் மனசுக்குள்ள மிகப்பெரிய கவலை இருக்கு, அதனால தான் மறுபடியும் லேசாக அட்டாக் வர்றதுக்கான அறிகுறி தெரியுது. Who is Radhika? அவங்க சும்மா ராதிகா ராதிகான்னு தான் மிஸ்டர் கோபி புலம்பிகிட்டே இருக்காரு, அதனால அவங்கள வர வச்சு அவங்க கூட பேச வச்சிங்கன்னா அவர் கொஞ்சம் பெட்டர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு, இமீடியட்டாக அவங்கள வர வைங்கன்னு சொன்ன உடனே பாக்யா ஈஸ்வரியை திட்டுறாங்க. பாருங்க அத்தை, எல்லா பிரச்சனைக்கும் நீங்க தான், அவரே ராதிகா கூட வாழ்றதுக்காக ஆசைப்பட்டுட்டு தான் அவர் ராதிகா ராதிகான்னு புலம்புறாரு அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி திரு திருன்னு முழிக்கிறாங்க.